அவன் தெய்வ மகன் கிடையாது, டெஸ்ட் டியூப் பேபி அவன்.
அனைவருக்கும் வணக்கம். பிரதமர் narendramodi அவர்களை ஒருமையில் விமர்சனம் பண்ணிட்டு வர்ற, வன்மத்தோட விமர்சனம் பண்ணிட்டு வர்ற கூத்தாடி prakashraj அப்படிங்கிற ஒரு கூந்தலை பற்றி தான், அவனுடைய திட்டமிட்ட வன்மத்தை பற்றி தான் அந்த பதிவில் விரிவாக பார்க்க போறோம். நம்ம நாட்டுக்கு மிகப்பெரிய கெடுதலை யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நடுநிலையாளர் அப்படிங்கிற போர்வேல இருக்கிற இந்த நக்சல்வாதிகள் தான் நம்ம நாட்டுக்கு மிகப்பெரிய தீங்கானவர்கள். ஏன்னா இந்த நடுநிலை நக்கிகள் அப்படிங்கிற பேர்ல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவன் திமுக காரனா இருப்பான், திமுக சாயல்ல தான் பேசுவான். ஆனா பிரதமர் narendramodi அவர்களை கடுமையா விமர்சனம் பண்ணுவான். நீ யாரான்னு கேட்டா, நான் நடுநிலைவாதி, நான் எந்த கட்சியும் சாராதப்பா, நான் வந்து நடுநிலையா மக்களுக்காக பேசுறேன்ப்பா அப்படின்னு ஒரு வேடத்தை போடுவாங்க. இப்ப தமிழகத்துல எடுத்துக்காட்டா சொல்லணும்னா, இந்த மும்பையில் அவங்க குழந்தைய ஒரு நடிகர் படிக்க வைக்க போனாப்புல, குள்ளமா ஒருத்தர் இருப்பாரு. அவர் வந்து இங்க வந்து ரொம்ப நடுநிலையாளர் அப்படிங்கிற போர்வேலை சுத்திட்டு இருக்க ஒரு ஆள். இன்னொரு ஆள் பார்த்தீங்கன்னா காமமுத்து, அவர் வந்து நான் வந்து நடுநிலையாளர் அப்படிங்கிற போர்வேலை திமுகவுக்கு சொம்படிக்கிற ஒரு ஆள். பிரதமர் narendramodi அவர்களை வன்மத்தோட விமர்சனம் பண்றதுக்கு இன்னும் நிறைய பேர், நிறைய அந்த பியூஷ் மணியூஸ், அப்புறம் அந்த காந்தி அப்படிங்கிற பேர்ல நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. இவங்களோட 24/7 இவங்களோட வேலை என்னன்னா, இங்கிட்டு பிச்சை காசை வாங்கிட்டு பிரதமர் narendramodi அவர்களை விமர்சனம் பண்றது தான் இவங்களோட வேலை. அதே மாதிரி கர்நாடகாவில இருந்து ஒருத்தன் இருக்கான். கொஞ்சம் தடித்த வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன்னா இவனை இந்த prakashraj தான் அவனோட பேர், கூத்தாடி. அவனையெல்லாம் நம்ம வந்து மரியாதையோட பேசுனா இந்த சமுதாயம் நம்மளை மன்னிக்காது. ஏன்னா அப்படிப்பட்ட வன்மத்தை கக்கக்கூடிய ஒரு ஆள் தான் இவன். இவன் சமீபத்தில் விடுதலை சிறுத்தை கட்சிகள் நடத்தின ஒரு விழாவில் பங்கெடுக்கிறான். அந்த விழாவில் பிரதமர் narendramodi அவர்களை ஒருமையில அவன் இவன் சொல்லி இவன் விமர்சனம் பண்றான். இவன் நிறைய இடத்துல விமர்சனம், இந்த மாதிரி விமர்சனத்தை தான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். இவனை போன்ற ஆட்கள் எல்லாம் தொடர்ந்து பிரதமர் narendramodi அவர்கள் மீது வன்மமாக விமர்சனம் பண்றது என்னன்னா, அவர் சர்வாதிகாரி, அவர் வந்து கொடுங்கோலான ஆட்சியை பண்ணிட்டு இருக்காரு அப்படி இப்படின்னு தொடர்ந்து பிரதமர் narendramodi அவர்கள் மீது வன்மத்தை கக்கிட்டே இருப்பானுங்க. ஏன்னா பிரதமர் narendramodi அவர்கள் 2014 தேர்தலையும் 2019 தேர்தலையும் இவனுங்களெல்லாம் கூப்பிட்டு வாடா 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 அப்படின்னு கூப்பிட்டு நீ எனக்கு ஓட்டு போட்டே ஆகணும் அப்படின்னு வாளையும் கத்தியும் வச்சு மிரட்டியா ஓட்டு வாங்கினாரு.
கிடையாது இல்ல. அவர் மக்கள் மத்தியில போறாரு, மக்கள்கிட்ட தன்னுடைய திட்டங்களை சொல்றாரு, நாங்க இன்ன விஷயத்த பண்ணுவோம்னு சொல்றாரு. மக்கள் பெருவாரியா பிரதமர் narendramodi அவர்களுக்கு ஓட்டு போடுறாங்க, பிரதமர் narendramodi அவர்கள் வெற்றி பெறாரு. ஏங்க, ஒருத்தர் வந்து 2014 காங்கிரஸ் பண்ண தவறுனால பிரதமர் narendramodi அவர்களை தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோமே. அடுத்து 2019 2014 கிடைச்சதை விட பிரம்மாண்டமான அதிக இடங்களோட கொடுத்து ஒருத்தரை வெற்றி பெற வைக்கிறாங்கன்னா அவர் எந்த அளவுக்கு இந்த தேசத்துக்கு மக்களுக்காக எந்த அளவு தேசத்துக்காக பண்ணியிருப்பாரு? சும்மா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? ஏன் உங்களுக்கு ஓட்டு போட வேண்டியதானே? இதே prakashraj கர்நாடகாவில் 2019 தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கிறாப்புல, அங்க மக்கள் நார் அடிச்சு விட்டாங்க, நார் அடிச்சு விட்டாங்க. அந்த தொகுதியில prakashrajுக்கு ஒட்டு மொத்தமாக கிடைச்ச ஓட்டு எவ்வளவு தெரியுமா? வெறும் 26,800 28,800 சம்திங் தான். 30,000 கிட்ட நெருங்கவே கிடையாது. ஆனா அதே தொகுதியில prakashrajை எதிர்த்து நின்ன பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளருக்கு 2014 4,50,000 ஓட்டு கிடைக்குது. ஆனா prakashraj அங்க போட்டியிட வந்த உடனே அவருக்கு 5 லட்சம் ஓட்டு கிடைச்சிருது. 50,000 ஓட்டை அதிகமா போட்டு விடுறாங்க. அப்ப எப்படி இருக்கு பாருங்க, ஒன்ன மக்கள் மதிக்கல, மக்கள் மத்தியில ஒன்ன செருப்பா கூட மக்கள் மதிக்கல. ஆனா மக்களோட ஏகோபித்த ஆதரவை பெற்று பிரதமராக இருக்கிற பிரதமர் narendramodi அவர்களை பற்றி என்னடா நீ பேசுற? உனக்கு என்ன தகுதி இருக்கு? பிரதமர் narendramodi அவர்களை விமர்சனம் பண்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? சரி, இப்படிப்பட்ட prakashraj வெளியில பேசுற எப்படி பேசுவா அப்படின்னா, நான் வந்து எந்த கட்சி இருந்தாலும் எதிர்கட்சியா இருப்பேன், எந்த கட்சி இருந்தாலும் நான் அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்பேன் அப்படின்னு பேசுறாப்புல. வெளியில பேசுவாப்புல, அப்படிதான் பேசுவாப்புல. நான் வந்து காங்கிரஸ்காரன் சொல்ல மாட்டாப்புல, நான் வந்து திமுக காரன்னா அதெல்லாம் சொல்லவே மாட்டாப்புல. ஆனா கர்நாடகாவில் அவர் காங்கிரஸுக்காக பேசுவாப்புல, இங்க தமிழகத்துக்கு வந்துட்டாப்புல திமுகவாக பேசுவாப்புல. பிரதமர் narendramodi அவர்களை தொடர்ந்து வன்மத்தோட எதிர்த்துட்டு தான் பாப்புல. அதுதான் அவரோட கொள்கை. ஆனா வெளியில சொல்லுகிற வேடம் என்ன, நான் வந்து எல்லாத்துக்கும் பேசுவேன், நான் அநீதிக்கு எதிராக பேசுவேன் அப்படின்னு பேசுறாப்புல. இப்படி அநீதிக்கு எதிராக பேசுறேன், நான் வந்து நடுநிலை நக்கின்னு மக்கள் மத்தியில ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிற இந்த prakashraj ஒரு நாள் கூட கர்நாடகா காங்கிரஸ் அரசை பற்றி எதுவுமே வாயை திறந்தது கிடையாது. திமுகவை பற்றி ஒரு வாட்டி கூட வாயை திறந்ததே கிடையாது. நேற்று விடுதலை சிறுத்தைகளோட அந்த மாநாட்டில் வந்து பேசிட்டு இருக்க prakashraj சமூக நீதி சமூக நீதினு பேசுறாப்ல. ஆனா இங்க திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் தலித் சகோதரர்களை பற்றி எவ்வளவு கேவலமா எவ்வளவு வன்மத்தோட பேசியிருக்காங்க. அப்பெல்லாம் பேசியிருக்காப்புலன்னு பாத்தீங்கன்னா வாயை பொத்திக்கிட்டு அப்படியே இருப்பாப்புல, ஒரு வார்த்தை கூட பேசுனது கிடையாது. இந்த நாங்க வந்து பஸ் உங்களுக்கு இலவசமா கொடுத்துருக்கிறது ஓசின்னு சொன்னப்ப ஒரு வாட்டி கூட வாய் திறக்காத இந்த prakashraj வேங்கை வயல் விவகாரத்துல இதுவரைக்கும் அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்காத திமுக அரசை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாத prakashraj அவர்கள் பிரதமர் narendramodi அவர்களை பார்த்து அவர் ராமர் கோயில் கட்டுறாரு, அதனால அவர் மதவாதி, அவர் 370 ஆர்டிக்கலை வந்து நீக்கிட்டாரு, அதனால அவர் மதவாதி அப்படி இப்படின்னு வன்மத்தை கக்கிட்டு இருக்கான். ஆனா நம்ம வந்து பார்த்தோம்னா பிரதமர் narendramodi அவர்கள் அவர் ஜெயிச்ச உடனே எதுவுமே சொல்லாம வந்து ராமர் கோயிலை கட்டவோ இல்ல 370 ஆர்டிக்கலோ அவர் எடுத்ததே கிடையாது. அவர் 2014 மக்கள் மத்தியில் ஓட்டு கேட்கல என்ன சொல்றாரு? ஐயா, நான் வந்து ஆட்சிக்கு வந்தேன்னா 370 ஆர்டிக்கலை சுக்கு நூறா உடைப்பேன், இந்த தேசத்தோட கலாச்சார மையமா இருக்கிற ராமர் கோயிலை பிரம்மாண்டமாக கட்டி எழுப்புவேன்னு சொல்லி மக்கள் மத்தியில ஓட்டு கேட்கிறாரு. மக்களும் ஏகோபித்த ஆதரவோட அவருக்கு ஓட்டு போடுறாங்க. பிரதமர் narendramodi அவர்கள் இந்த திட்டத்தை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கிறாரு. அப்ப prakashraj அவர்கள் என்ன சொல்லணும்? உண்மையிலே மானம் ரோசம் சூடு சொரண உள்ளவனா என்ன சொல்லணும்? பிரதமர் narendramodi அவர்கள் மக்கள் மத்தியில் போனாரியா, மக்கள்கிட்ட சொன்னாரியா, மக்களுக்கு இதுதான் தேவைன்னு மக்கள் சொன்னாங்க, அதனால பிரதமர் narendramodi அவர்களுக்கு ஓட்டு போட்டாங்க. அவர் மீண்டும் மக்களுக்கு என்ன பிராமிஸ் பண்ணாரோ அதை செஞ்சார். இதான நியாயமா இருக்க முடியும். prakashraj உண்மையில யாரை கண்டிக்கணும்னா ஸ்டாலின் அவர்களை தான் கண்டிக்கணும்.
நம்முடைய தலைவர் தெளிவாக சொல்லிட்டார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு.
ஏன்னா ஸ்டாலின் அவர்களும் அவருடைய பையனாய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் என்ன சொன்னாங்கன்னா, தேர்தலுக்கு முன்னாடி நாங்க வந்தோம்னா ஒரே கையெழுத்துல நீட் தேர்வுலாம் அப்படி சுக்கு நூறா தூக்கி எறிஞ்சிருவோம், புடுங்கி தள்ளிடுவோம் ஐயா, புடுங்கி தள்ளிடுவோம்னு சொன்னாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்தோம்னா என்ன பண்ணாங்க? ஐயா அது மறுபடியும் 2024 நாங்க ஜெயிச்சோம்னா மறுபடியும் பண்ணுவோம். இந்த மலையை தூக்கி இவர் சொல்லுவாப்புல செந்தில் என் மேல வைங்கயா தூக்குறேன்னு சொல்லி அந்த கதையா, அதாவது சொன்ன பிராமிஸா மக்களுக்கு செய்யாத ஸ்டாலின் அவர்களா ஆஹோ ஓஹோன்னு புகழ்ற இந்த கூத்தாடி கூந்தல் மக்களுக்கு பிராமிஸ் பண்ணதை பிரதமர் narendramodi அவர்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. அதை பொறுக்காத வன்மத்தோட அவரை விமர்சிக்கிறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு? பிரதமர் narendramodi அவர்களை விமர்சனம் பண்றதுக்கு உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு? நிச்சயமாக இந்த prakashraj போன்ற கயவர்களை மக்கள் நிச்சயமாக தண்டிப்பாங்க, சும்மா விட மாட்டாங்க. ஏன்னா மக்கள் மத்தியில் நின்று மக்கள் மத்தியில் செல்வாக்கு இல்லாத இந்த prakashraj, சல்லி காசுக்கு மக்களுக்கு புரோஜனம் இல்லாத இந்த prakashraj பிரதமர் narendramodi அவர்களை விமர்சனம் பண்ணா மக்கள் சும்மா விடுவாங்களா? நிச்சயமாக சும்மா விட மாட்டாங்க. ஏன்னா பிரதமர் narendramodi அவர்கள் மக்கள் செல்வாக்கோட வென்ற மாபெரும் தலைவர். சாதாரண வெற்றி கிடையாதுங்க, சாதாரண வெற்றி கிடையாது. மக்கள் வந்து ஏகோபித்த ஆதரவோட ஃபுல் பெரும்பான்மை, நீங்க தான் ஆட்சி பண்றதுக்கு சரியான ஆள் அப்படின்னு முழு பெரும்பான்மையோட பிரதமர் narendramodi அவர்களை அங்க உட்கார வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பிரதமர் narendramodi அவர்களை எந்தவித ஒரு சின்ன விஷயம் இருக்கணும்ல, இதான் ஒரு சின்ன விஷயம், அது கூட இல்லாம அவரை விமர்சனம் பண்றதுக்கு இவனை போன்ற ஆட்கள்லாம் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். இப்ப பிரதமர் narendramodi அவர்கள் எவ்வளோ ஒரு ஜனநாயகவாதியா இருக்காரு பாருங்க. ஆனா அவரை இவனுங்க வந்து சர்வாதிகாரின்னு சொல்றாங்க. இப்ப இங்க ஸ்டாலின் அவர்களை பற்றி ஏதாவது ஒரு வலைதளத்துல ஏதாவது ஒரு விஷயம் வந்து நீங்க இந்த இது தப்பு பண்றீங்க எழுதுனா கூட அவங்கள தூக்கி ஜெயிலில் போடுறாங்க. ஆனா அந்த prakashraj போன்றவர்கள்லாம் 2014லேருந்து narendramodi அவர்களை வந்து விமர்சனம் பண்ணாதில்லை, ஒரு மேலே பேசாததில்லை, என்னென்னமோ விமர்சனம் பண்றான். ஆனா பிரதமர் narendramodi அவர்களை பாருங்க, ஒரு தேர்ந்தெடுத்த இதுவரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஜனநாயகவாதியை நம்ம பார்த்துருக்கோமான்னு தெரியல. அவனெல்லாம் விட்டு வச்சுட்டு இருக்காரு. ஏதோ பேசிட்டு போ, நான் மக்களுக்காக செய்வேன் அப்படின்னு மக்களுக்காக பணி செஞ்சுட்டு இருக்க அந்த புனிதமான பிரதமரை பற்றி திட்டுற இவனை எல்லாம் நிச்சயமாக மக்கள் மத்தியில அம்பலப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. தொடர்ந்து அதை பண்ணிக்கிட்டே இருப்போம். ஜெய்ஹிந்த்.